பலாப்பழம் வாங்கிட்டு இந்த மாதிரி சக்கையை ஃபுல்லாக நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சக்கையில் தான் நம்ம வந்து இப்போ ஜிப்ஸ் போட போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய சக்கையாக தான் நமக்கு வந்து இருக்குது. இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறணும். பொரித்து எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஜிப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஜிப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும்.
ஜிப்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த பலாப்பழத்தை வச்சு ஜிப்ஸு தான் போட போகிறோம். நான் வந்து பெரிய பலாப்பழம் ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பலாப்பழத்தை எடுத்துகிட்டு இந்த சக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய சக்கையாகவே இருந்தது. அந்த சக்கையை வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு இனிப்பான சுவையில் இருந்தது. இதை வச்சு நம்ம வந்து ஜிப்ஸ் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அந்த சக்கையெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி வந்து இப்போ எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கிட்டாலே போதும். இதில் பார்த்தாலே தெரியும் சக்கையெல்லாம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சக்கையெல்லாம் தனியாக வந்து எடுத்துட்டேன். குட்டி குட்டியாக பிரிச்சுமே
எடுத்து போட்டுட்டேன், ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சக்கையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கடாய் வந்து வச்சுக்கிறேன். கடாய் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து சூடாயிருச்சு. கொஞ்சமாக வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கிறலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு சக்கையை எடுத்து போட்டு பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சக்கை வந்து பெரிய சக்கையாக இருந்தது, அதையுமே நான் உள்ளே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து அதில் வந்து நான் போடுறேன். நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கணும். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து எடுத்துக்கிறேன். ஜிப்ஸை வந்து நான் வந்து பிளேட்டில் வந்து இப்போ மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இதை நம்ம உடச்சி பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே நம்மளுக்கு அந்த உடையிற இது சவுண்டும் கேட்கும். அந்த பதமும் கரெக்டான பதத்துக்கு வந்து வந்திருக்கு.
நம்ம தேவையான அளவுக்கு மிளகாப்பொடி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக அது கூட உப்புமே சேர்த்து ரெண்டையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஜிப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காவுடைய வத்தல் மாதிரி தான் நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாது. கொஞ்சமாக இனிப்பு சுவையாக இருக்கும். நம்மளுக்கு சுவையான பலாப்பழம் சக்கை ஜிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.